வணக்கம். இன்றைய ஜீவா சினிமாவில் நாம் பார்க்க போவது veera dheera sooran பாகம் 2, சீயான் விக்ரம் அவர்கள் நடிப்பில் வந்த திரைப்படம். இந்த படத்தினுடைய ட்ரெய்லர் டீசர் காட்சியிலே ஒரு வித எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. இது ஒரு த்ரில்லர் ஃபிலிம், ஆக்ஷன் ஃபிலிம்ங்கிற ஒரு ஃபீலிங்கை தந்தது. இந்த படத்தை பற்றி பேசணும்னா வழக்கமான கமர்ஷியல் cinema தான். ஆக்ஷன், ஹீரோயிசம், வில்லனிசம் எல்லாமே இருக்கின்ற சினிமான்னு எடுத்துக்கிட்டாலுமே எடுத்துக்கொண்ட விதம்ங்கிறது கண்டிப்பாக தமிழ் cinema உலகில் இது வந்து ஒரு ட்ரேட் செட்டிங் அப்படின்னு சொல்லலாம். இனி இந்த மாதிரி பாணிகள் வரலாம். ஒரே இரவில் தான் படம் முழுக்க நடக்குது. ஒரு நைட்டு தான். நைட்டு 10 மணிக்கு திருவிழா ஆரம்பித்து காலையில் 3:30 4 மணிக்கு அந்த பால் போடுற வர்ற வரையும் கதை நடக்குது. அதுக்கிடையில் எவ்வளவு பழிவாங்கல், எவ்வளவு சண்டை, எவ்வளவு பொறுமல், எவ்வளவு விட்டு கொடுத்தல், இதுக்கிடையில் கொஞ்சம் ரொமான்ஸு, இதுக்கிடையில் ஒரு ஏகப்பட்ட பாசம், சென்டிமெண்ட், குரோதம் அப்படின்னு எல்லாம் கடந்து கலந்து ஒரு கலவையாக இயக்குனர் கொடுத்துருக்கிறார். இந்த படத்தை வந்து நீங்கள் கதைப்படி இந்த கதையை சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு பழி வாங்குற கதை, ரிவெஞ்ச் வைக்கிற கதை, கடைசியில் ஹீரோ ஜெயிக்கிற கதை, வில்லன் யாருன்னு கடைசி வரையும் தெரியாமல் இருக்கிற கதை, இந்த மாதிரி கான்செப்ட் வந்துருச்சு. ஆனால் அந்த ஒரு நாள் நைட்டில் அதை வேற வேற கோணத்தில் அவர் கொடுத்துருக்காருங்கிறது இயக்குனர் அருண் நம்ம பாராட்டி ஆகணும். கண்டிப்பாக சியான் விக்ரமுக்கு இது ஒரு கம்பேக் திரைப்படம். தூள், தில், காசி, ஜெமினின்னு கமர்ஷியல், கிளாசிக், நடிப்பு அப்படின்னு வேற வேற லெவலில் தொடர்ச்சியாக 2000ங்களின் தொடர்ச்சியில் பண்ணிக்கிட்டு இருந்தவருக்கு அதுக்கப்புறம் இந்த சங்கர், இந்த அந்நியர்னு, ஐ மாதிரி படங்கள்லாம் ரொம்ப பில்டப் கொடுத்து ஒன்றும் பெரிய லெவலில் எதிர்பார்ப்பு இல்லாமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவர் வந்து இப்படி நடிச்சிருக்காரு, அப்படி நடிச்சிருக்காருன்னு படம் அவர் நல்லா தான் நடிச்சிருக்காரு. இருந்தாலும் அவர் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்யும் விதமாக, ரசிகர்களை பூர்த்தி செய்யும் விதமாக ரொம்ப வருஷமாக படம் இல்லைங்கிறது ஒரு வருத்தம் தான். அந்த நிலையில் சியான் விக்ரமுக்கு இந்த படம் வந்து செம்ம கம்பேக். அது எந்த இடத்துல உணர முடிஞ்சுன்னா, ஒரு விக்ரம் ரசிகராக நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு சீனில் அவர் அடித்து கீழே விழுந்துருவார். இன்னொருத்தன் வந்து அவரை அடிக்க வருவான், படுத்திருக்காருன்ட்டு. அவனை அடித்து படுக்க போட்டுட்டு அந்த ஸ்டில்ல இருந்து அவர் எந்திரிப்பார். டீசரில் கூட பார்த்துருக்கலாம், ட்ரெய்லரில் கூட. அந்த அப்படி எந்திரிச்சு நிற்கும் போது விக்ரம் வந்துட்டாரே அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கோட ரசிகர்கள் உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப தூள் பாட்டை போட்டு விட்டுருவாங்க தேட்டரில். மதுரை வீரன் தானே அவனை உசிப்பி விட்ட வீணேங்கிற ஒரு சீன் இருக்குல்ல, தேட்டரே அலற அளவுக்கு, அதாவது விஜய் சியான் ரசிகர்களை தாண்டி பொதுமக்களும் கைத்தட்டுறான், வந்துட்டாரா நம்ம சியான் விக்ரம் அப்படிங்கிற மாதிரி. படுத்த கலெக்ஷன், அந்த ஹீரோயிச லுக்கு, தோரணை, கெத்து அப்படின்னு எல்லாம் மிக்ஸ் பண்ணி சும்மா மிரள விட்டுருக்காரு விக்ரம். ஸோ விக்ரம் ரசிகர்கள் கண்டிப்பாக அந்த படத்தை மிஸ் பண்ண மாட்டாங்க. அவங்க இந்த படத்தை ஒரு முறைக்கு இருமுறை கூட பார்க்கலாம். அந்த அளவுக்கு அவங்கள வந்து மயிர் குச்சரிக்க வைக்கிற காட்சிகள்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி நிறைய காட்சிகள் விக்ரம் ரசிகர்களுக்கு இருக்கு. ஹீரோயிசத்தை அந்த வெறுமனே மியூசிக்கு, ஓப்பனிங், கால் கையை காமிக்கிறது மட்டும் இல்லை, அந்த முகபாவனைகள், அந்த கெத்து, ஒரு லுக்கு, ஒரு சீனில் டேய் அப்படிங்குவாப்புல தேட்டரே அதிரும். இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் மூலமாக ரொம்ப மிரட்டியிருக்காரு விக்ரம். ஸோ இயக்குனர் விக்ரம் ரெண்டு பேருடைய கூட்டணி முதலில் வெற்றி பெற்றிருக்கிறது, அதை நம்ம சொல்லிடணும், வாழ்த்துக்கு. இது தவிர்த்து இந்த படத்தில் பேச வேண்டிய விஷயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா, வில்லனுடைய குடும்பம்.
பொதுவாக வில்லன்கள் எப்படி காமிப்பாங்கன்னா, ஒரு பெரிய குடும்பம், ஒரு பண்ணையார், ஒரு பணக்காரன், ஊர் மிராசுதாரு, அவன் ரவுடியாக இருப்பான், கஞ்சா விற்பான், கந்து வெட்டியாக இருப்பான், அரசியல்வாதியாக இருப்பான், ஒயின் ஷாப் வச்சுருப்பான், இப்படி தானே காமிப்பாங்க. இதுலேயும் கிட்டத்தட்ட ஒரு ஊர் பெரியவர், எல்லா இல்லீகல் பிஸ்னஸும் பண்ணக்கூடியவன். ஆனால் ஆள் பார்க்க வெள்ளையாக டீசெண்டாக வெள்ளை வெட்டி சட்டை கட்டி இருக்கிறவன், எல்லா பெரிய இடத்து தொடர்பும் வச்சிருக்கிறவங்கிற மாதிரியான ஒரு கான்செப்ட், அந்த மாதிரி ஒரு கேரக்டர். பொதுவாக இந்த மாதிரி இதில் தப்பு செய்கிறப்ப அந்த வீட்டில் உள்ள லேடிஸ் தடுப்பாங்க, என்னங்க வேணாம். ஏன்னா பெண்கள் என்றைக்குமே இரக்க குணம் உடையவங்க. ஆம்பளை தப்பாக இருந்தாலும் அந்த வீட்டில் உள்ள பணக்கார அம்மா, அந்த ஜமீன்தாரி அம்மா நல்லவங்களா இருப்பாங்க, பண்ணையார் வீட்டு அம்மா நல்லவங்களா இருப்பாங்க. இல்லை பண்ணையாரோட பொண்ணு திருத்தும், அப்பா நீங்கள் செய்கிறது தப்புப்பா, இந்த பணத்துலேருந்து தான் எனக்கு நீங்கள் எல்லாம் செஞ்சீங்கன்னு நினைக்கும் போது என் உடம்பெல்லாம் கூசுதுப்பா அப்படின்னு ஒரு டயலாக் அந்த பொண்ணு பேசும். இல்லாட்டி அந்த வில்லனுடைய தங்கச்சி நல்லவங்களா இருப்பாங்க, அவங்க ஹீரோவுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. பேரம்பேத்தி வந்து கடைசியில் வந்து தாத்தா இது என்ன தாத்தா அப்படின்னு கேட்கும்போது அந்த வில்லன் கொஞ்சம் வேதனைப்படுற மாதிரி, இந்த மாதிரி படங்கள்லாம் நீங்கள் நிறையா பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் அதுதான் இல்லை. வீட்டில் உள்ள பொம்பளைங்களும் அதே தான். ஆள் பார்க்க வெள்ளையும் சொல்லையுமா நகையை போட்டுக்கிட்டு டீசெண்டாக பெண்கள் அவ்வளோ நல்லா இருக்கிறாங்க. ஆனால் உள்ளுக்குள்ளே தான் வீட்டு ஆம்பளைங்க செய்கிற கொலை, கொள்ளை, அயோக்கியத்தனம், ஏழைகளை வதைக்கிறது, தொழிலாளர்களை கொடுமைப்படுத்துறது, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் துணை போபவர்களாக அது சரிதானே அப்படின்னு நினைக்கின்ற ஒரு பணக்காரத்தனமும் ஒரு வர்க்க மேட்டிமையும் உடைய பெண்கள். இதுதான் உண்மை. பணக்காரன்ல பணக்காரன் வேற, பணக்காரி வேற இல்லை. பணக்காரத்தனம்ங்கிறதும் அடுத்தவனை கீழே நினைக்கிற அந்த புத்திங்கிறதும் ஆணுக்கும் இருக்கு, பெண்ணும் இருக்கு. இதுல எந்த வர்க்க வேறுபாடும் இல்லை. அந்த விதத்தில் அந்த அவங்க குடும்பம் ஒரு பணக்கார குடும்பம், அவங்களுக்கு விசுவாசியா கொத்தடிமைகளா நாலு கொஞ்சம் பேர் இருக்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு இல்லீகல் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு போலீஸோட டீல் பேசிக்கிட்டு பேரம் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வில்லன் குடும்பத்தில் பொண்ணுங்களும் அப்படிதான் இருப்பாங்கிறத அந்த உண்மையை காமிச்சிருக்கிறாங்க. சினிமால நம்ம பெண்களை நல்லவங்களா காமிக்கணுங்கிறதுக்காண்டி வில்லன் வீட்டில் இருக்க தங்கச்சி நல்லவ, மகன் நல்லவ, பாட்டி நல்லவ, இந்த மாதிரிலாம் காமிப்பாங்க. இந்த படத்துல ஆம்பளையும் மோசம் பொம்பளையும் மோசங்கிற அந்த யதார்த்தத்தை வந்து இந்த படத்துல ரொம்ப அது ஒரு செயற்கையா காமிக்கல. இல்லைன்னா பெண்களை வில்லியா காமிக்கிறேன்னு சொர்ணாக்காவா காமிப்பாங்க. ஏதோ ஒரு வில்லி, பெண் வில்லி அப்படின்னாலே அந்த அம்மா உடனே ஒரு ரவுடியா, ஒரு கருப்பா இருக்கும், குண்டா இருக்கும், டேய் அப்படின்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கும். அப்படிலாம் கிடையாது. என்னப்பா ஆளு கொஞ்சம் கருத்து போன மாதிரி இருக்க, பாப்பா வந்து சாப்பிட்டு பாப்பா, வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா இப்படின்னு விசாரிக்கிற பொம்பளை முதற்கொண்டு ஆம்பளை செய்யற தப்புக்கு துணை போறவதான் இந்த உலகத்துல கெட்டவன் கந்து வட்டிக்காரன் நீங்க சொல்லக்கூடிய எல்லாருக்கும் வீட்டில் உள்ள லேடிஸ் துணை இல்லாமல் இது நடக்காதுங்கிறது இந்த படத்துல காமிச்சிருக்கிறாங்க. ஸோ பார்க்க பவ்யமா இருக்கிற ஒரு லேடி பொம்பளையால் முதற்கொண்டு சுயநலத்துக்காக, தான் குடும்ப நலனுக்காக, தான் பணக்காரனாகிறதுக்காண்டி எல்லா வேலையும் பண்றாங்க அப்படிங்கிறது அந்த குடும்பங்கிற பிம்பத்துக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு மோசமான கேரக்டரை நல்லா காமிச்சிருக்கிறாங்க, பெண்களை காமிச்சிருக்காங்க. குறிப்பாக அதில் ஒரு கேரக்டர், எனக்கு அந்த நடிகை பேர் தெரியல, ஒரு புதுமுகமான எனக்கு தெரியல, அந்த அவருடைய இந்த கெட்டவன், அந்த பெரியவர்னு சொல்லக்கூடிய அவருடைய மகளாக வரக்கூடிய சின்ன பொண்ணு மாதிரி காமிப்பாங்க.
அந்த பொண்ணு வந்து கரெக்டாக இருக்கும். என் குடும்பம் யார் வேலைக்காரி எங்கள் வீட்டுக்கு வர்ற அந்த அந்த கொடூரத்தை வந்து அப்படியே அந்த குழந்தை பாஸ் பண்ணிட்டே போகும். பார்க்க 2K kids மாதிரி இருக்குது, 2K kids Gen Z kids மாதிரி இருக்குது. ஆனால் அந்த பணக்காரங்கிற அந்த லேண்ட்லார்டு மைண்ட் செட்டோட அந்த லேடி இருக்கிற மாதிரி காமிப்பாங்க. பொதுவாக இந்த மாதிரி ஒரு பெண்களை வில்லியாக காமிக்கிறதுனா ஒரு மாதிரி கசங்கன சேலை உடுத்திக்கிட்டு கொடூரமாக காமிப்பாங்கல்ல. இது நல்லா மாடர்னாக அந்த பொண்ணு இயல்பான ஒரு ஃபேமிலியில் இருக்கிற பொண்ணு மாதிரி காமிச்சு, ஆனால் செய்கிற எல்லா அயோக்கியத்தனத்தையும் அந்த பிள்ளை ரசிக்கிற மாதிரியும் நாங்கள் அப்படி தாண்டா அதிகாரம் பண்ணுவோங்கிற மாதிரி காமிக்குது. அது கடைசி சீனில் கூட விக்ரம் வந்து எதிரானவன் நமக்கு, இந்த காளி நமக்கு எதிரானவன் அவங்க அப்பாட்ட போட்டு கொடுக்குறது கூட அந்த பொண்ணு தான். அந்த பொண்ணோட கேரக்டரை மொதல் சீன்லேயே டேரக்டர் கேப்சர் பண்ணியிருப்பார். மற்ற எல்லா லேடிஸோடையும் குரோயலானவ மோசமானவ அந்த சின்ன பொண்ணு தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து பதிவு செஞ்சுருப்பாங்க. ரொம்ப இந்த விஷயம் வந்து இயக்குனர் வந்து ஒரு கரெக்டாக ஃபேமிலியோட ஸ்ட்ரக்சரை புரிஞ்சிருக்காரு. ஃபேமிலிங்கிற அமைப்பே வந்து இந்த நாட்டினுடைய சமூக ஏற்றத்தாழ்வை நியாயப்படுத்துவதற்காகத்தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதை ஒரு மார்க்சிய பின்னணியிலிருந்து இயக்குனர் புரிஞ்சுக்கிட்டாரான்னு தெரியல, அவருடைய யதார்த்த பட்டறிவிலிருந்து கூட அதை புரிஞ்சிருந்திருக்கலாம். அந்த கதாபாத்திரங்களை அப்படி பெண்களை காண்பித்தது வந்து அற்புதம். அதுக்கப்புறம் நம்ம கதாநாயகியை எடுத்துக்கிட்டீங்கன்னா துஷாரா, அவங்க இயல்பாகவே இந்த மாதிரி படங்கள் நல்லா பண்ணுறாங்க, தேர்ந்தெடுத்த கதைகள். எனக்கு என்னமோ அந்த படத்தில் ரொமான்ஸ் கொஞ்சம் தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இந்த படத்துக்கு ரொமான்ஸ் தேவையில்லைன்னு நான் சொல்லலை, இந்த படத்துக்கு இந்த படத்துடைய வேகம் போன விதத்துக்கு அப்பப்போ வரக்கூடிய அந்த விக்ரம் அவ்வப்போது இடுப்பு கிள்ளி ஏதோ ரொமான்ஸ் பண்ணுற மாதிரி காமிக்கிறது எடுபடலை. ஏன்னா ரசிகர் வந்து டேய் அடுத்த சீன் என்ன அப்படிங்கிற வெறியில இருக்கிறான், வேகத்தில் உட்கார வச்சான். அப்போ போய்கிட்டு இந்த ரொமான்ஸு பாட்டு அது கொஞ்சம் போர் அடி, அது கொஞ்சம் கத்திரி போட்டிருக்கலாம் எடிட்டர், கொஞ்சம் சீனையாவது குறைச்சிருந்துருக்கலாம், அதை கொஞ்சம் கொஞ்சம் கவனிச்சிருந்துருக்கலாம், எடிட்டரும் கவனிச்சிருக்கலாம், இயக்குனரும் கவனிச்சிருந்துருக்கலாம். ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து படம் செம்ம வேகம், என்னமோ இருக்குடா, என்னமோ ஒரு சம்பவம் இருக்குடா, என்னமோ நடந்திருக்குடா அப்படிங்கிற இதோடய ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக போகுது, என்னமோ நடந்திருக்கு நடந்திருக்குன்னு. செகண்ட் ஹாஃப்ல ஓரளவு ஃப்ளாஷ்பேக் வந்ததுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னு யூகிச்சிட்டோம் நம்ம ஃப்ளாஷ்பேக்கில். இனி அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் கதை நகரும் போது கொஞ்சம் எடிட் பண்ணியிருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஃபீலிங் வருது. அந்த செகண்ட் பார்ட் மட்டும் கொஞ்சம் அந்த நீளத்தை கொஞ்சம் குறைச்சிருந்துருக்கலாம். திருப்பி திருப்பி போலீஸ் பேரம் பேசுறது, திருப்பி திருப்பி கெட்டவன்ட்ட பேரம் பேசுறது, திருப்பி திருப்பி காலின் விக்ரம் 3 பேரும் மாறி மாறி பேரம் பேசுகிற காட்சிகள் இருக்குல்ல. ஏய் எல்லாருமே கெட்டவன் தெரியுது, இதுல ஹீரோ கொஞ்சம் மாட்டிக்கிட்டு ஏதோ பண்ண ட்ரை பண்றான்னு தெரியுது. ரசிகர்களுக்கு அந்த விஷயம் புரிஞ்சிருச்சு, விக்ரம் கெட்டவன் கிடையாது, கெட்டவங்க கிட்ட மாறி மாறி அவங்கள ஏமாத்த பாக்குறான்னு தெரிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க மீறி ஒருத்தர் ஒருத்தர் ஏமாத்திக்கிறதும் தப்பிச்சுக்கிறதும் திருப்பி சண்டை போடுறதும் திருப்பி மாட்டிக்கிறதுங்கிற காட்சிகளை திருப்பி திருப்பி காண்பிப்பது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருக்கு, கொஞ்சம் டயர்டாக இருக்குது. அந்த மாதிரி காட்சிகளை மட்டும் எடிட்ல கொஞ்சம் ஷார்ட் பண்ணியிருக்கலாம். கிளைமேக்ஸ் செமையாக இருக்குது. கிளைமேக்ஸ் கடைசி 5-10 நிமிஷம் செம. அந்த ஃபைட் சீன் வந்து அது கொஞ்சம் வயலன்ஸாக இருக்குது, திருப்பி திருப்பி போட்டு அடிக்கிறது, ஹீரோ திருப்பி திருப்பி எந்திரிச்சு வர்ற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த பொண்ணு கண்டுபிடிச்சு சொல்றது, அவன் பால் வண்டியிலேருந்து இறங்குறது எல்லாமே ஒரு ட்விஸ்ட்டாக இருக்குது. இப்படி நடந்துக்கிட்டு இருக்கும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறப்ப ஒரு மாற்றம் வர்றது அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாமே நல்ல வித்தியாசமான மேக்கிங் தான். ஸோ படம் வந்து கமர்ஷியலாக நல்லா யோசித்துருக்குறாங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். இதுவரையும் வந்த இப்போ சினிமாவில் ஒவ்வொரு சீனும் திருப்பி ஏற்கனவே இந்த படத்தில் வந்த காட்சி அந்த படத்தில் வந்த காட்சிங்கிற மாதிரி ஃபீலிங் வந்துடக்கூடாதுங்கிறதுல இயக்குனர் மெனக்கெட்டு இருக்காரு. ஒவ்வொரு காட்சி ஃப்ரேமும் புதுசாக இருக்கணும்.
கதை பழசு தான், பழி வாங்குற கதை தான். தமிழ் சினிமாவில் இனி புதுசாலாம் என்ன கதை சொல்ல போறீங்க? ஆம்பளை பொம்பளை, காதல் காமம், வன்முறை, பழிவாங்கல், ஜாதி பிரச்சனை, வர்க்க பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்தாச்சு. இனி வித்தியாசமான கோணத்துல ஃப்ரேம் வைக்கிறது தான் காமிக்க முடியும். கதைங்கிறது உலகம் தோன்ற காலத்துலேருந்து ஒரே கதையை தான் மாறி மாறி பேசிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த விதத்தில் இயக்குனர் வந்து அந்த காட்சிகளை வந்து வேற மாதிரி இருக்கணும், கதாபாத்திரங்கள் குறித்து பெண்கள் குறித்து நம்ம வச்சிருந்த பிம்பங்களை உடைக்கணும், அந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை பண்ணியிருக்காங்க. கடைசியில் விக்ரமுக்கு ஒன்றுனோன்னே கத்தி எடுத்து குழந்தை கழுத்தில் வைக்கிற அளவுக்கு கதாநாயகி டக்குன்னு ஒரு சீன் வர்றதும் ஒரு வித்தியாசமான சீனு. என்ன சொல்கிறது, விக்ரமுக்கு வந்து ரொம்ப ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு நல்ல கம்பேக் படம் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். ஒரு நல்ல முயற்சி. விக்ரம் இந்த மாதிரி கதைகளை பண்ணலாம். இந்த படத்தில் இப்போ என்ன ஒரு பெரிய ப்ளஸ்னா, இது செகண்ட் பார்ட்டு. அப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தான் முதல்ல இவங்க 3 பேருக்குள்ளே என்னென்ன நடந்துச்சுங்கிறது இன்னும் டீட்டெயில்டாக தெரியும். அந்த ஃபஸ்ட்டு படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறது யார்? ஒரு புருஷனும் பொண்டாட்டி தான் படத்தை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அவங்களுக்கு கடைசியில் என்ன ஆச்சு, அவங்க எப்படி தப்பிச்சாங்க, கடைசி சீன்ல அவங்களோட குழந்தை வந்து விக்ரமை பார்த்து சிரிக்குது. அப்போ விக்ரம் ஏதோ அந்த அம்மாவே பார்த்து ஏதோ பேசியிருக்காப்ல. அது எல்லாம் ஃபர்ஸ்ட் பார்ட்டில் தான் தெரியும். ஃபர்ஸ்ட் பார்ட்டு இனிமேல் தான் வரும். செகண்ட் பார்ட்டு பார்த்துட்டோம், இப்போ ஃபர்ஸ்ட் பார்ட்டு இனிமேல் தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த புருஷன் பொண்டாட்டி காணாமல் போனது, எங்கள் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் வந்தது, இது ஏன் நடந்துச்சு, ஏன் சம்மந்தம் இல்லாமல் அவங்க வந்தாங்க, இந்த மாதிரி கதைகள். அப்புறம் வந்து பெரியவருடைய பையனே, அதாவது தம்பி பையனே பாத்ரூமில் இருக்கிறது தெரியாமல் விக்ரம் உண்மையை பேசிடுறது, கடைசியில் அவன் என்ன ஆனா அப்படிங்கிற அந்த ஒரு ட்விஸ்ட் இருக்குல்ல, அது நமக்கு தெரியாமலே இருக்கு. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் வந்து முதல் பாகத்தில் தான் தெரியும். முதல் பாகம் இனிமே தான் வரும். ஸோ முதல் பாகத்தையும் பார்க்கக்கூடிய ஆவலை இந்த படம் வந்து தூண்டி இருக்கிறது. டிஃப்ரெண்ட்டான ஃபிலிம் மேக்கிங் சியான் ரசிகர்களுக்கு பெரிய ஒரு விருந்தாக அமைஞ்சிருக்கு. இரண்டாம் பாகத்தில் மட்டும் காட்சியில் கொஞ்சம் தொய்வாகவும் நீளமாகவும் போகுது. அதை மட்டும் எடிட் பண்ணியிருந்தா இன்னும் கொஞ்சம் சூப்பராக இருந்திருக்கும். எது எப்படி இருந்தாலும் ஓவராலாக விக்ரமுக்கு இது சூப்பர் படம். சியான் ரசிகர்களுக்கு செம கம்பேக் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது போன்ற சினிமா குறித்த பார்வைகள், விமர்சனங்கள், சினிமா பின்னால் உள்ள அரசியல்னு பல்வேறு விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம JEEVA Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.